வணக்கம். உலகம் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன். இந்த இரத்த கொதிப்பு என்று சொல்கின்ற ஒரு நோய் ஆபத்தானது தான். ஆனால் அடக்கி வைத்தால் அடங்கி போகக்கூடியது. எனக்கு தினமும் இரண்டு மாத்திரைகள் கொடுத்தார்கள் நான் மருத்துவமனையிலே இருந்தபோது. பிறகு உப்பை குறையுங்கள் என்றார்கள். பிறகு உப்பையே விட்டு விட்டேன் நான். விட்டுவிட்டு கீரையில் இருக்குது, நம்ம வாழைப்பூவில் இருக்குது, எல்லாத்துலேயும் உப்பு இருக்குது. அப்போ என்னத்துக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும்னு போட்டேன். இப்போ உப்பு போட்டு உங்களுக்கு அளவாக இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டாலே எனக்கு உப்பு கரிக்குது. உப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் சுவையாக இருக்குது. இப்போ என்ன ஆகிட்டுன்னா, ஒரு ஆண் ரெண்டு பிபி மாத்திரை காலை மாலை மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள் கொடுத்ததை இப்போ ஒரு மாத்திரையாக்கி ஒரு வருடமாக மாத்திரையே சாப்பிட்றதில்ல. மாத்து பிபிஐ, அதாவது இரத்த கொதிப்பை அளக்கின்ற கருவிகள்லாம் கூட வீட்டில் இருக்குது. அப்பப்போ அப்பப்போ தினம் ரெண்டு நட பார்ப்பேன், அப்பவும் கூட இருக்கும். இப்போ அந்த உப்பை போட்டு குறைச்ச உடனே அல்லது உப்பையே குறைச்ச உடனே என்ன ஆகிட்டுன்னா பிபியே இல்லை. இப்போ மாத்திரை சாப்பிட்டு ஒரு ஆண்டாவது. இப்போ எடுத்து பார்க்குறேன் என் வீட்டு கருவியில், ஆனால் பிபியே ஏறலை. நூற்றி நாற்பதுக்கு கீழேயே இருக்குது. நூற்றி முப்பது நூற்றி இருபது இப்படி தான் இருக்குது. எனவே நீங்களும் உப்பை குறையுங்கள். அது மட்டும் இல்லை, உப்பை குறைப்பதனால் உங்களுடைய சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்களுக்கும் சிறுநீரகம் பாதிக்காமல் இருப்பதற்கும் பயன்படும் வாழ்க்கை பாடம். நன்றி, வணக்கம். ஆசான் செந்தமிழ்ச்செழியன், மெய்யறிவு மையம், உலகன் தொலைக்காட்சிக்காக.